கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நாலு ஒரு காரியத்து குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதம் 103 7வது வசனம் வாசிக்கலாமா? அவர் தமது வழிகளை மோசேக்கும் தமது கிரியைகளை இஸ்ரவேல் புத்திரருக்கும் தெரிய பண்ணினார். ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவர் மோசே எப்படி நேசித்தார் உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அப்படியே ரொம்ப சிநேகிதனாக மோசேயை நேசித்தார். அவரை வந்து முகமுகமா மோசே வந்து தேவனை தரிசித்தார். அப்படிப்பட்ட ஒரு லைஃப் மோசேக்கு, ஒரு எக்ஸ்ட்ராடினரி லைஃப் வந்து மோசேயோட லைஃப். நம்ம மாதிரி கிடையாது. அவர் சூப்பரான ஒரு லைஃப் வாழ்ந்துட்டு இருக்காரு. யாரு கூட? ஆண்டவர் கூடவே வாழ்ந்துட்டு இருக்காரு. அதனாலதான் என்ன செய்யறாராம், வழியை தெரிவிக்கிறாராம். இப்படி யாரெல்லாம் எக்ஸ்ட்ராடினரியா ஆண்டவர் கூட வாழறாங்களோ அவங்களுக்கு வழியெல்லாம் தெரிஞ்சிடும். என்ன வழி அப்படின்னு சொல்றாருன்னா, கானானுக்கு போகிற வழி இதுதான் வழி, இதுல நடுவுங்கள் என்று சொல்லு சத்தத்தை உங்க பின்னாடி இருந்து கேட்பீங்க அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. அந்த மாதிரி தன்னுடைய வழி இதுதான், நான் இதுதான் என்னுடைய வழி என்பதை கர்த்தர் வந்து காண்பித்து கொடுத்துட்டாரு. அவ்வளவுதான். அன்னைக்கு கூகுள் மேப் கிடையாது, ரூட் கிடையாது, எந்த விதமான இன்டர்நெட் ஃபெசிலிட்டி கிடையாது. ஆனா கானானுக்கு போகிற வழியை மோசேக்கு தான் கர்த்தர் கொடுத்தார். ஆனா இஸ்ரவேல் புத்திரருக்கு என்ன கொடுத்தாருன்னா, இஸ்ரவேல் புத்திரருக்கு தமது கிரியைகளை தெரிய பண்ணினார். கிரியை என்னன்னா, மன்னா கொடுத்தது, காடை கொடுத்தது, தண்ணீர் கொடுத்தது, அவங்களுக்கு தேவையானதை கொடுத்தது, இதுதான் அதுதான் கிரியை. சரிங்களா? மேகஸ்தம்பம் வந்தது, அக்னி ஸ்தம்பம், இதெல்லாம் கிரியை அவங்க பார்த்தாங்க. கண்ணால பார்த்தது எல்லாமே அவங்க இதெல்லாம் பாக்குறாங்க. அவங்களுக்கு இதுதான் தேவன், இது மன்னா கொடுத்தவர், காடை கொடுத்தவர், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தண்ணீர் கொடுத்தவர், செங்கடலை பிளந்தவர், இதெல்லாம் கிரியை பாருங்க. எரிகோவை தகர்த்தவர், இப்படி பாக்குறாங்க தேவனை. ஆனா அவர் இப்படி பார்க்கிறார்னா தகப்பனாய். மோசே எப்படி பார்க்கிறார்? தகப்பனாய், வழி நடத்துகிற தகப்பனாய், தோளில் சுமக்கிற தகப்பனாய், ஏந்தி கொள்ளுகிற தகப்பனாய், எல்லா சூழ்நிலையிலும் கைவிடாதவராய், போராட்ட களத்துல நம்மை தைரியப்படுத்துகிற தகப்பனாய் மோசே பார்க்கிறார். இதுதான் மோசேக்கு இஸ்ரவேல் புத்திரருக்கும் உள்ள வித்தியாசம். அப்ப இன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன், இன்னைக்கு நீங்க யாரு? மோசேவா இஸ்ரவேல் புத்திரரா? உங்களுடைய அன்றாட தேவைகள், உங்க பினான்சியல் காரியங்கள், உங்க நீங்க ஜெபிக்கிறதான காரியங்கள், இதை வச்சு கர்த்தரை நீங்க வந்து ஒப்பிட்டு பாக்குறீங்களா? மதிப்பீடு பண்றீங்களா? எனக்கு இதை வீட்டு கட்டி கொடுத்துட்டாங்க, அதனால கர்த்தர் வீட்டுக்கான கர்த்தர் எனக்கு வந்து இதெல்லாம் வாங்கி கொடுத்தாரா, வாங்கி கொடுத்து கர்த்தர் அப்படி பார்க்கிறீங்களா? இல்லை, என்னை நித்திய ஜீவனுக்கு நேராய் நடத்துகிற கர்த்தர், என்னை வழி நடத்துகிற நல்ல பிதாவானவர், என்னோடு கூட இருக்கிற தகப்பன் அப்படின்னு நீங்க பாக்குறீங்களா? இதுதான் மோசே பார்த்த வித்தியாசமான பார்வை. அவர் பார்த்தது என்னன்னா, அவர் தான், அதனாலதான் மோசேவை தனக்குள்ளே அடக்கம் பண்ணி கொண்டார். வேற எங்க விடலைங்க. மோசே மரித்த போது எங்க போயிட்டாரா? கர்த்தருக்குள்ள அவர் அடக்கம் பண்ணப்பட்டான் வேதம் சொல்லுகிறது. ஆமே. அதனால இன்னைக்கு யோசிச்சு, அடக்கம் பண்ணிக்கிட்டாருன்னா அப்புறம் ஏன் அந்த சரீரத்தை குறித்து தர்க்கம் பண்ணாங்க. மோசே இறந்துட்டாரு, ஆனா பிசாசு வந்து சரீரத்தை எனக்கு வேணும்ன்றான், தேவதூதர்கள் இல்ல இது வந்து ஆண்டவருடைய சரீரம் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஃபைட்டிங் நடக்குது பாருங்க. ஏன் அப்படி நடக்குது? தனக்குள்ள அடக்கம் பண்ணி கொண்டார்னா சரீரத்தல்ல, அவர் ஆத்துமாவை. ஆமென், அல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நீங்களும் நானும் மோசே மாதிரி இருக்க வாஞ்சிப்போம், அவருக்குள்ள அடக்கம் பண்ணப்பட வாஞ்சிப்போம், அவருக்குள்ள வாழ வாஞ்சிப்போம், அவருடைய நித்திய ஜீவனை சுதந்திரிக்க வாஞ்சிப்போம். அதான் கர்த்தர் நம்மை பார்த்து விரும்புகிற காரியம். அதனால இன்றைக்கு கர்த்தர் உங்க கூட பேசியிருக்கிறார். தொடர்ந்து தியானிக்கலாம், ஜெபிக்கலாமா? நல்ல தெய்வமே, இந்த நாளில எங்களுக்கு ஆண்டவரே ரெண்டு விஷயத்தை காண்பித்திருக்கிறீங்க. மோசேக்கு வழியும் இஸ்ரவேல் புத்திரருக்கு கிரியை காண்பித்து கொடுத்ததாக வேதத்துல வாசிக்கிறோம். எங்களுக்கு அப்பா ஆண்டவரே கிரியை நீங்க காண்பிப்பீங்க தான், ஆனா வழி இல்லாம போயிடக்கூடாது ஐயா. நாங்க உண்மை சேர்க்கிற வழியை எங்களுக்கு காண்பித்து கொடுங்க, காத்துக்கொள்ளுங்க, வழிநடத்துங்க. கேட்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம். யோசுவா 24:15. பிரியமானவர்களே, குடும்பம் என்பது மனிதனின் திட்டமல்ல, அது தேவனின் திட்டம். சபையை உருவாக்குவதற்கு முன்பே குடும்பத்தை உருவாக்கினார். குடும்பத்தில் தான் விசுவாசம் முதலில் அனுபவிக்கப்படுகிறது. ஒரு குடும்பம் கிறிஸ்துவர் ஒருமைப்பட்டு நிற்கும் போது பரிசுத்த ஆவியால் நிரம்பிய குடும்பம் ஒரு ஆலயமாக மாறுகிறது. அங்கே ஜெபம் தூபமாக எழும்புகிறது. இயேசுவின் அன்பு ஒவ்வொரு இருதயத்திலும் உறவிலும் பாய்கிறது. சத்துருவானவன் இதை அறிவான். அதனால் தான் அவன் முதலில் குடும்பத்தை தாக்குகிறான். மனதில் குழப்பம், ஆவியில் சோர்வு உண்டாக்குகிறான். ஆனாலும் எந்த வீட்டில் கிறிஸ்துவை மையமாக வைத்து ஜெபம் இருக்கிறதோ அந்த வீடு தேவனுடைய ஆலயமாக இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் தெய்வீக சுபாவத்தை கொடுத்து வழிகளை சீர்படுத்துகிறார். ஒவ்வொரு தகப்பனின் பொறுப்பு, ஒரு தாயின் பொறுப்பு, பிள்ளைகளின் பொறுப்பு, இவை யாவும் தேவனின் வார்த்தையின்படி இருக்குமே ஆயின் அதுதான் மெய்யான கிறிஸ்துவின் குடும்பம். எங்களை ஆவியால் நிரப்பி இருதயங்கள் சமாதானத்தையும் நிலைநிறுத்துவாராக. நாமும் நம் குடும்பமும் கர்த்தரையே சேவிக்க உதவி செய்வாராக. ஒவ்வொரு குடும்பங்களையும் தேவன் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அருளியிருக்கிற ஜீவ வார்த்தை பிலிப்பியரின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 19வது வசனம். தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். என் கருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் உங்கள் குறைகளை நிறைவாக்கி ஆசிர்வதிக்கின்ற நாளாய் கர்த்தர் வாக்கு பண்ணி உள்ளார். இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில் பலருடைய தேவைகள் சந்திக்கப்பட வேண்டியும், சிலருடைய குறைவுகள் நிறைவாக வேண்டியும், அநேகருடைய பற்றாக்குறைகள் பூர்ணப்பட வேண்டியும் காத்திருப்பீர்கள். அவைகளுக்காய் பல நாட்களாய் காத்திருந்தும் தடைகளும் அடைக்கப்பட்டும் எந்த பதிலும் இல்லாமலும் நம்பிக்கையற்று போய் கடந்து போவீர்கள். ஆனால் இன்றைக்கு உங்களை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகின்றார், என்னுடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை நிறைவாக்குவேன் என்று. ஆகவே கலங்கி போய் நம்பிக்கையற்ற நிலையில் பயத்தோடு காணப்படுவீர்களானால் இன்றைக்கு இந்த வார்த்தையை விசுவாசியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிறைவை காண்பீர்கள், ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இன்றைக்கும் நாம் ராஜாக்களின் புஸ்தகம் 17வது அதிகாரத்தை வாசிக்கையில் அங்கே சாரிபாத்தில் பெரும் பஞ்சம் உண்டானதையும், அங்கே குடியிருந்த விதவை தன் ஒரே மகனுடன் பஞ்சத்தின் கொடுமை தாங்க முடியாதவளாய் உதவியற்ற நிலையில் வருமானம் குறை உண்டானதினால் பட்டினி என்ன செய்வதென்று அறியாதவளாய் தன்னிடமிருந்த ஒரு பிடி மாவும் கொஞ்சம் எண்ணெயும் கொண்டு சிறிய அடையை பண்ணி தானும் தன் மகனும் உண்டு செத்து விடலாம் என்று அதற்காக ஆயத்தப்படுத்துகின்ற வேளையில்தாமே கர்த்தருடைய கண்கள் சாரிபாத் விதவையை நோக்கி பார்த்தது. தம் ஜனத்தின் கண்ணீரை நிந்தையை துடைக்க வேண்டி எலியாவினிடத்து கர்த்தர், நீ சாரிபாத் விதவையின் வீட்டிற்கு போய் அந்த வீட்டை ஆசீர்வதி என்று கட்டளை கொடுக்க எலியாவும் அப்படியே செய்கின்றார். அந்த வீட்டில் கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையில் மா செலவழிந்து போகாமலும் கலசத்தில் எண்ணெய் குறைந்து போகாமலும் கர்த்தர் நிறைவாய் ஆசிர்வதித்தார் என்று சித்தரிக்கின்றோம். இன்றைக்கு உங்களின் வாழ்விலும் கூட அநேகருடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் இப்படிப்பட்டதான வறட்சி நிலை காணப்படலாம். எந்த வழியும் இல்லை என்றும் எதிர்கால வாழ்க்கை எப்படியாகுமோ என்று ஐயப்பாடுகளுடனும் அநேக கேள்விகளோடும் மனதளவில் சமாதானம் இல்லாமலும் தேவைகளை எப்படி சந்திப்பது என்று குழப்பத்தோடும் காணப்படுவீர்களானால் உங்களை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகின்றார், நானே ஜீவ அப்பம், நானே ஜீவ ஊற்று, என்னில் பானம் பண்ணுகிறவனும் என்னில் புசிக்கிறவனும் என்றென்றைக்கும் பிழைப்பான் என்று. ஆகவே ஜீவ நீரூற்றாகிய இயேசுவை விசுவாசியுங்கள்.
உங்கள் வீட்டையும் தேடி வந்து ஆசிர்வதிக்க வல்லவர். அன்றைக்கு சாரிபாத் விதவை இயேசுவை கூப்பிடவில்லை, விசுவாசிக்கவில்லை. ஆனாலும் கர்த்தர் அவள் வீட்டிற்கு தன் தாசனை அனுப்பி ஆசிர்வதித்தார். ஆனால் இன்றைக்கு நீங்கள் விசுவாசிக்கின்ற இயேசு உங்கள் இருதயத்தில் வாசம் பண்ணுகிறபடியினால், தேவையை அவர் அறிந்திருக்கிறபடியினால் எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிற யெகோவா ஈராய் உங்கள் மத்தியில் கடந்து வந்து உங்களுடைய குறைவுகளை நிறைவாக்கி ஆசிர்வதிப்பார். அதோடு மட்டுமல்லாமல் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்ற காரியங்களில் சத்துருவானவன் தடைகளையும் எதிர்பாராத மாற்றங்களையும் கொண்டு வந்து உங்களின் சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி யாவற்றிலும் குறைவை அனுமதித்து நீங்கள் முன்னேறி செல்ல விடாமல் தடை செய்த காரியங்களில் இன்றைக்கு கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்கின்றார். சத்துருவின் திட்டங்களும் எண்ணங்களும் ஆலோசனைகளும் உங்களுக்கு எதிராய், பிள்ளைகளுக்கு எதிராய், பணியிடங்களில், ஊழியத்தில், சரீரத்தில் குறைவு, பலவீனத்தை, தடைகளை, மன அழுத்தத்தை, விரக்தியை கொண்டு வர திட்டமிட்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் தம்முடைய வல்லமையான கரத்தினால் அவற்றை மாற்றி அதன் மத்தியில் தம் மகிமையை விளங்க பண்ணி முந்தினதை காட்டிலும் பலனை, மகிழ்ச்சியை, உற்சாகத்தை, சந்தோஷத்தை, ஆசிர்வாதத்தை இன்று முதல் புதுப்பிக்கின்றார். அனைத்து தீமைகளையும் நன்மையாக மாற்றுகின்றார். எப்படி முந்தின திராட்சரசத்தை காட்டிலும் பிந்தினது அதிக சுவை உள்ளதாக காணப்பட்டதோ, அப்படியே உங்கள் வாழ்க்கையிலும் எவைகளிலெல்லாம் குறைவுகள் காணப்பட்டதோ அவற்றில் பரிபூரண நிறைவை தந்து ஆசிர்வதிக்கின்றார். வார்த்தையை விசுவாசியுங்கள், நன்மைகளை பெற்றுக்கொண்டு ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து விசுவாசியுங்கள். உங்களின் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுதலையாகி ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
கர்த்தருக்குள் அன்பான அன்பு உள்ளங்களை மீண்டுமாய் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு இந்த நாளிலும் உங்களை நான் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் 22ஆம் தேதி 10வது மாசம் 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை இந்த காலை வேளையிலும் நம்முடைய ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான ஒரு வார்த்தை என்னவென்றால், பாருங்கள், யாக்கோபின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 12வது வசனம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, சோதனைகளை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்திலே அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான் என்று சொல்லி இந்த வார்த்தை இந்த நாட்களை நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளை, கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு பிள்ளைகளே, இன்றைய நாளிலும் சோதனைகள் என்று சொல்லப்படுகிற காரியம் இந்த பூமியிலே பிறக்கிற ஒவ்வொரு மனுஷனுக்கும் இந்த நாட்களிலே நியமிக்கப்பட்ட காரியமாக அந்த நாட்களில் இருக்கிறதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அவன் ஐஸ்வர்யவானா இருந்தாலும் சரி, ஏழையா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த நாட்களே அவன் இருந்தாலும் அந்த சோதனை இந்த நாட்களிலே அவனை பற்றி பிடித்துக் கொண்டே இந்த நாட்களிலே இருக்கும். ஐஸ்வர்யவானா இருந்தால் அவனுடைய வாழ்க்கையிலே சோதனைகள், அவனுடைய வாழ்க்கையிலே நிம்மதி இருக்காது. அவன் அங்கே தன்னுடைய வாழ்க்கையை யோசித்து யோசித்து இந்த நாட்களிலே சில வேளைகளிலே பண காரியங்களை நிமித்தம், ஐஸ்வர்யத்தை நிமித்தம் சோதனைக்குள்ளே அகப்பட்டு இந்த நாட்களிலே தவிக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அதே வேளையிலே பாருங்கள், ஒரு ஏழையா இருந்தால் அவனுடைய அன்றன்றாடு தேவைக்குரிய பணங்களோ அன்றன்றாடு ஆகாரத்துக்கோ இந்த நாட்களிலே அவன் இந்த நாட்களிலே சில வேளைகளிலே சில காரியங்களிலே அவன் இந்த நாட்களிலே சோதிக்கப்படுகிறதை பார்க்கிறோம். அப்படியாக ஒவ்வொரு மனுஷனுக்கும் இந்த நாட்களிலே அந்த சோதனை என்று சொல்லப்படுகிற காரியம் அவனை சூழ்ந்து கொண்டே இருக்கும். அவனுடைய மரண பரியந்தம் வரைக்கும் அவனை சோதனைகள் இந்த நாட்களிலே சூழ்ந்து கொண்டே இந்த நாட்களிலே இருக்கும் என்பதைத்தான் இந்த நாட்களிலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனாலும் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறவர்கள் மத்தியிலே பார்க்கிற வேளையிலே இந்த சோதனைகள் என்று சொல்லுகிற வேளையிலும் அந்த சோதனைகளை சகிக்கும்படியாக ஆண்டவர் இந்த நாட்களிலே நமக்கு இந்த வார்த்தைகளை கொடுத்திருக்கிறதை பார்க்கிறோம். ஏனென்றால் இன்றைக்கு ஒரு சிலர் சோதனைகள் வருகிற வேளையிலே சோதனைகள் நிமித்தம் என்ன செய்கிறார்கள்? தற்கொலை செய்கிறார்கள், தங்களை மாய்த்து கொள்ளுகிறார்கள், தங்களை அழித்து போடுகிறார்கள். இப்படியாக அந்த சோதனையிலே இருந்து இந்த நாட்களிலே நாங்கள் தப்பித்துக் கொள்ளுவோம் என்ற ரீதியிலே இந்த நாட்களிலே இப்படிப்பட்ட காரியத்தை செய்கிறார்கள். சிலருடைய வாழ்க்கையிலே பாருங்கள், பொல்லாத கொடிய நோய் நிமித்தம் அந்த கொடிய நோயை தாங்க முடியாதபடி தங்களை மாய்த்துக் கொள்ளுகிறார்கள். சிலருடைய வாழ்க்கையிலே பண பிரச்சனைகளின் நிமித்தம் அவர்கள் இந்த நாட்களை தங்களை மாய்த்துக் கொள்ளுகிறார்கள். சிலருடைய வாழ்க்கையிலே இந்த பார்க்கிற வேளையிலே ஏதாவது ஒரு காரியத்திலே இந்த நாட்களிலே அவர்கள் தோல்வி அடைந்தால் அந்த தோல்வியின் நிமித்தம் அந்த நாட்களிலே அதை அடையாமல் அங்கே இருக்கிறது நிமித்தம் அவர்கள் தங்களை மாய்த்து தங்களை அழித்துக் கொள்ளுகிறார்கள். அவர்கள் அங்கே வெற்றி பெற்றவர்கள் அல்ல. ஆனாலும் இங்கே ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தை சொல்லுகிறது, சோதனைகளை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் ஜீவ கிரீடத்தை பெறுவான் என்று சொல்லி இந்த வார்த்தையில் இந்த நாட்களை நாங்கள் பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பு பிள்ளைகளே, பாருங்கள், இந்த வார்த்தை நமக்கு அழகாக சொல்லி இருக்கிறது. இன்றைக்கு வேதத்திலே பாருங்கள், அப்போஸ்தலனாகிய பவுலடிகளை எடுத்து பாருங்கள், அவருடைய வாழ்க்கையிலே அநேக சோதனைகள் வந்தது, கல்லறிகள், கப்பல் சேதங்கள், அது மட்டுமல்ல அந்த நாட்களிலே இன்னும் அநேக காரியங்கள் வந்த வேளையிலும் அவர் எல்லாவற்றையும் சகித்தார் இந்த நாட்களிலே. அதனாலே தான் அவர் சொல்லுகிறார் இந்த நாட்களிலே எப்படி என்றால், அங்கே கர்த்தருடைய வார்த்தையின்படி அவர் சொல்லுகிறார், சோதனைகளை சகிக்கிற மனுஷன் இந்த நாட்களிலே பாக்கியவான், அவன் இந்த நாட்களிலே உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்திலே அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின அந்த ஜீவ கிரீடத்தை இந்த நாட்களிலே அவர்கள் இந்த நாட்களிலே பெறுவார் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதை குறித்து தான் அந்த நாட்களை யாக்கோபு இப்படியாக அந்த நாட்களை எழுதி வைத்திருக்கிறார் என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட நம்முடைய வாழ்க்கையில வருகிற சோதனைகள் ஒவ்வொன்றையும் நாங்கள் சகிக்க வேண்டும். எப்படிப்பட்ட சோதனைகளா இருந்தாலும் எல்லாவற்றையும் சகித்து இந்த நாட்களிலே நாங்கள் அங்கே ஓடுகிற வேளையிலே தான் வேத வார்த்தையின்படி இன்றைக்கு நாங்கள் பார்ப்போமா இருந்தால் அந்த சோதனைகள் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு ஜீவ கிரீடத்தை அங்கே உருவாக்குறதை பார்க்கிறோம். அந்த ஜீவ கிரீடம் இந்த நாட்களிலே கடைசி நாட்களிலே அந்த சோதனைகள் மத்தியிலே நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிற வேளையிலே அது எவ்வளவு ஒரு பேரின்பமாக அந்த நாட்களிலே இருக்கும் என்பதைத்தான் இந்த வார்த்தையிலே இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான அன்பு சகோதரனே சகோதரியே, இன்றைய நாள் உங்களுடைய வாழ்க்கையில வருகிற சோதனைகளை குறித்து நீங்கள் இந்த நாட்களை கலங்க வேண்டாம். அதை இந்த நாட்களிலே நீங்கள் அதை குறித்து இந்த நாட்களை யோசித்து அதை செய்வோம் இதை செய்வோம் என்று சொல்லி இந்த நாட்களிலே அங்கே செய்து முடிக்காதபடி சகித்து இந்த நாட்களிலே தேவனுடைய கரத்திலே அங்கே மகிமையும் கனத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் இந்த வாக்குத்தத்தத்தின் ஊடாக உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன், ஆமேன்.